முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு விசேட உரை. மீண்டும் கைகோர்க்கும் ரணில் சஜித் பிரேமதாச, மஹிந்த மைத்திரிக்கும் அழைப்பு. கச்சத்தீவை கோரிய விஜய்க்கு ஜனாதிபதி அனுர கொடுத்துள்ள பதிலடி. யாழிற்கு ஜனாதிபதி விஜயம், கெட்ட வார்த்தைகளால் ஏசிய போலீசார். சஜித்தை நெருங்கிய கைது, வலுவான சாட்சியத்துடன் இறுதி கட்டத்தில் விசாரணை. செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. ஆப்கானிஸ்தான் நிலநடுக்கத்தில் ஐநூறு பேர் உயிரிழப்பு, ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் காயம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு விசேட உரையாற்றி வருகின்றார். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டதிலிருந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவரை தனக்கு ஆதரவாக நின்ற அனைத்து தரப்பினருக்கும் நன்றி தெரிவிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். தான் கைது செய்யப்பட்ட தருணத்திலிருந்து சமூக ஊடகங்களில் தனக்கு ஆதரவாக நின்ற அனைத்து தரப்பினருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். அனைத்து தரப்பினரையும் பின்னர் சந்திக்க உள்ளதாகவும் முன்னாள் ஜனாதிபதி அந்த உரையில் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து விலகிச் சென்று ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொண்ட உறுப்பினர்கள் உட்பட எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மீது விதிக்கப்பட்ட இடைநிறுத்த உத்தரவை நீக்குவதற்கு ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானித்துள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரான முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆலோசனையின் பேரில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நடவடிக்கை ஒற்றுமையை நோக்கி எடுக்கப்பட்ட முதல் படி என்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் தகவல்கள் கூறுகின்றன. இந்த நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியின் வருடாந்த மாநாட்டிற்கு அனைத்து உறுப்பினர்களும் அழைக்கப்பட்டுள்ளனர். அதே சமயம் இந்த மாநாட்டிற்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ, மைத்திரிபால சிறிசேன ஆகியோரும் அழைக்கப்பட்டுள்ளனர். கச்சத்தீவை மக்களுக்காக பாதுகாக்கும் பொறுப்பை நிறைவேற்றுவேன் என்று எந்த செல்வாக்கிற்கும் அடிபணிய மாட்டேன் என்றும் ஜனாதிபதி anurakumara dissanayake தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு இன்று விஜயம் மேற்கொண்டுள்ள நிலையில் அவர் இந்த விடயத்தை தெளிவுபடுத்தியுள்ளார். கச்சத்தீவை இலங்கையிடமிருந்து மீட்டுக் கொடுக்குமாறும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் இறுதியாக மதுரையில் நடந்த மாநாட்டில் உரையாற்றும் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். இதனையடுத்து இந்த விடயம் இலங்கை ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் பேசுபொருளாக மாறியிருந்தது. விஜயின் இந்த உரைக்கு இலங்கையிலிருந்து அரசியல் தலைவர்களும் சமூக ஊடக பயனர்களும் தமது கண்டனங்களை வெளியிட்டிருந்தனர். இந்த நிலையில் இதற்கு பதிலடி கொடுக்கும் முகமாக உரையாற்றியுள்ள ஜனாதிபதி anurakumara dissanayake கச்சத்தீவை பாதுகாப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படும் என்றும் உறுதியளித்துள்ளார். யாழ்ப்பாணம் மயிலிட்டி மீன்பிடி துறைமுக பகுதியில் அபிவிருத்தி பணிக்காக அடிக்கலை நாட்டுவதற்காக ஜனாதிபதி anurakumara dissanayake இன்று வருகை தந்துள்ளார். மயிலிட்டி பகுதியில் இன்று காலை ஒன்று கூடிய காணி உரிமையாளர்களையும் அதனை செய்தி சேகரித்த ஊடகவியலாளர்களையும் போலீசார் விரட்டியடித்தனர். இதன்போது அந்த பகுதியில் கூடியிருந்த காணி உரிமையாளர்கள், பொதுமக்கள், ஊடகவியலாளர்கள் என அனைவரும் அப்பகுதியில் நின்று விடாமல் விரட்டி அடிக்கப்பட்டனர். வயோதிபர்கள் எனவும் பாராது கெட்ட வார்த்தைகளால் ஏசி போலீசார் முதுகில் பிடித்து தள்ளினர். அதேபோல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியிலும் போலீசார் கடந்த காலங்களை போன்று மூர்க்கத்தனமாக செயற்பட்டமை தொடர்பில் விசனம் வெளியிடப்பட்டுள்ளது. மயிலிட்டி துறைமுகத்தின் மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிக்காக முன்னூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிதி ஒதுக்கீட்டின் கீழான அபிவிருத்தி பணிகளை ஜனாதிபதி இன்று ஆரம்பித்து வைத்துள்ளார். கடற்றொழில் நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் பிரதி அமைச்சர்களான சுனில் வட்டகல, உபாலி சமரசிங்க, பாராளுமன்ற உறுப்பினர்களான மா ஜெகதீஸ்வரன், க இளங்குமரன், எஸ் ஸ்ரீ பவானந்த ராஜா, ஜே ராஜீவன், கடற்றொழில் அமைச்சின் செயலாளர், பிரதமர் செயலாளர் உள்ளிட்ட திணைக்கள தலைவர்கள் கலந்து கொண்டனர். எதிர்க்கட்சியின் முன்னணி அரசியல்வாதி ஒருவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க குற்ற புலனாய்வு திணைக்களம் தயாராகியுள்ளதாக தென்னிலங்கை வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. அமைச்சராக இருந்த காலத்தில் பொது ஊழியர்களை தனிப்பட்ட நோக்கங்களுக்காக பயன்படுத்தியதற்காக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வலுவான ஆதாரங்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் சம்பந்தப்பட்ட ஊழியர்களிடமிருந்து ஏற்கனவே வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த விசாரணையின் அடுத்த கட்டமாக குறித்த எதிர்க்கட்சி அரசியல்வாதியிடம் விசாரணை நடத்தப்படவுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் அவர் அமைச்சர் நிதியை தவறாக பயன்படுத்தியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இவ்வாறான ஒரு பின்னணியில் இலங்கை அரசு பொறியியல் கூட்டுத்தாபனத்தின் ஊழியர்கள் குழு ஒன்றை தனது மனைவியான ஜிரணி பிரேமதாசவிற்கு சொந்தமான ஒரு தனியார் நிறுவனத்தில் பணியமர்த்திய குற்றச்சாட்டில் சஜித் பிரேமதாசவிற்கு எதிராக அண்மையில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டதாகவும் தெரிய வந்துள்ளது. குறித்த முறைப்பாட்டில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அமைச்சராக இருந்த காலத்தில் சஜித் பிரேமதாச இந்த மோசடியை செய்துள்ளதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மேற்கண்ட செய்தியும் சஜித்திற்கு எதிரான முறைப்பாடும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான போக்கில் காணப்படுகின்ற நிலையில் அடுத்ததாக கைது செய்யப்பட போவது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச என்று சந்தேகம் எழுந்துள்ளது. குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட செயலக வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த அலுவலகம் ஜனாதிபதி anurakumara dissanayake அவர்களால் ஒன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவலர்கள் அமைச்சர் கௌரவ ஆனந்தி விஜயபாலு, கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், வடக்கு மாகாண ஆளுநர் கௌரவ நாகலிங்கம் வேதநாயகம், பிரதி அமைச்சர்களான சுனில் வட்டகல, நாடாளுமன்ற உறுப்பினர்களான மா ஜெகதீஸ்வரன், க இளங்குமரன், எஸ் ஸ்ரீ பவானந்தராஜா, ஜே ராஜீவன் மற்றும் சி வி கே சிவஞானம் அமைச்சர் செயலாளர்கள், பிரதம செயலாளர்கள் உள்ளிட்ட திணைக்கள தலைவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஐ சமிந்த பத்ராஜ, யாழ் மாவட்ட செயலாளர் மருதலிங்க பிரதீபன், பிரதி அமைச்சர்கள், யாழ்ப்பாண கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள், அரசு அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். மேலும் யாழ் மாவட்ட செயலகத்தின் அறுபதாவது ஆண்டு பூர்த்தியானதை முன்னிட்டு முத்திரையும் தபால் தலையும் வெளியிடப்பட்டுமையும் குறிப்பிடத்தக்கது. செம்மணி மனித புதைக்குழி அகழ்வில் எந்தவித மாற்றமும் இல்லை என்று ஜனாதிபதி anurakumara dissanayake தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி மயிலிட்டி துறைமுகத்தில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் செம்மணியில் தோண்டப்படும் மனித எச்சங்கள் தொடர்பாக நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி இதன்போது உறுதியளித்துள்ளார். இந்த விசாரணைகளில் எந்தவித மாற்றமும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சி பூநகர் பிரதேச சபைக்கு உட்பட்டு வெட்டுக்காடு கிராமத்திற்கான நான்கு கிலோமீட்டர் வீதி மக்கள் போக்குவரத்திற்கு ஏற்றதாக இல்லை என அந்த வீதியை உடனடியாக தற்காலிகமாக புனரமைப்பு ஒன்றை செய்து வழங்குவதற்கும் எதிர்காலத்தில் நிரந்தர வீதியாக புனரமைப்பதற்குமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாக பூநகரி பிரதேச சபையினுடைய தவிசாளர் எஸ் ஸ்ரீரஞ்சன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி பூநகர கௌதாரிமுனை வெட்டுக்காடு பிரதான வீதியினை புனரமைத்து தருமாறு கோரி பிரதேச மக்கள் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். அதாவது கிளிநொச்சி மாவட்டத்தில் பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கௌதாரிமுனை, மன்னித்தலை, வினாசியோடை ஆகிய கிராமங்களுக்கான பிரதான வீதி ஒன்று வரை புனரமைக்கப்படாத நிலையில் காணப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த வீதியிலிருந்து வெட்டுக்காடு செல்லும் ஐந்து கிலோமீட்டர் நீளமான வீதி நீண்ட காலமாக புனரமைக்கப்படாது மக்கள் பயணிக்க முடியாத மணல் பாதியாகவே காணப்படுகின்றது. இதனால் இந்த பிரதேச மக்கள் போக்குவரத்தில் பெரும் நெருக்கடிகளை சந்தித்து வருவதாகவும் குறிப்பாக பாடசாலை மாணவர்களை பாடசாலைக்கு கொண்டு சேர்ப்பதிலும் பெரும் சிரமங்களை எதிர்கொள்வதாகவும் தெரிவித்து தங்களுடைய கிராமத்திற்கான வீதியை புனரமைத்து தருமாறும் கோரி இன்றைய தினம் பூநகரி வாடியடியில் குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். குறிப்பாக பூநகர பிரதேச சபை, கமநல சேவை நிலையம், நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபை அலுவலகம் ஆகியவற்றிற்கு செல்லும் பிரதான பாதையை மறித்து குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதனால் அரசு உத்தியோகத்தர்கள் தங்களுடைய கடமைக்கு செல்லாத நீண்ட நேரம் காத்திருந்து போராட்டம் முடிவுற்ற பின்னரே கடமைக்கு சென்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. செப்டம்பர் மாதத்திற்கான லிட்ரோ எரிவாயு விலையில் எந்தவொரு திருத்தமும் இருக்காது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. லிட்ரோ எரிவாயு நிறுவனம் குறித்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மேலும் கடந்த மாத விலைகள் இம்மாதத்திற்கும் பொருந்தும் என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றிற்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் திங்கட்கிழமை முப்பதாவது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக கற்குளம் கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் கலந்து கொண்டு தமது ஆதரவை தெரிவித்துள்ளனர். மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்று வருகின்ற போராட்டம் இன்றைய தினம் திங்கட்கிழமை முப்பதாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கும் வகையில் கற்குளம் கிராமத்தைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள், பெரியவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் காற்றாலை எம் கண்ணீரின் கதை சொல்லும் நாட்டை விற்று அபிவிருத்தி எதற்கு, அரசு எமது உயிரோடு விளையாடாதே, காற்றாலை அமைத்து எமது குலகடு வறுக்காதே, சொந்த மண்ணிலேயே அகதியாகும் நிலை வேண்டாம் போன்ற பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகள் ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து மன்னார் பிரதான சுற்றுவட்ட பகுதியிலிருந்து மன்னார் மாவட்ட செயலகம் வரை பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு ஊர்வலமாக சென்று தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. விசேட அதிரடி படையினரின் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்திருந்த ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்றைய தினம் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இரவு அனுராதபுரம் மாவட்டத்தின் கொப்பெட்டி கொல்லாவ பகுதியிலிருந்து வவுனியா நோக்கி வந்து கொண்டிருந்த கப்ரக வாகனத்தை அந்த பகுதியில் கடமையிலிருந்த விசேட அதிரடி படையினர் வழிமறித்துள்ளனர். இதன்போது குறித்த வாகனம் நிறுத்தாமல் சென்றதாக கூறப்படுகின்றது. இதனையடுத்து விசேட அதிரடி படையினரால் அந்த வாகனத்தின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது அதில் பயணித்த இருவரும் படுகாயமடைந்துள்ளனர். காயமடைந்த இருவரும் வவுனியா பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் இருவரது நிலைமை கவலைக்கிடமாக இருந்த நிலையில் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார். அவர் சிகிச்சை பலனின்றி இன்றைய தினம் காலை உயிரிழந்துள்ளார். வவுனியா கற்பகபுரம் பகுதியைச் சேர்ந்த சந்திரசேகர் வயது நாற்பத்தி ஒன்று என்ற ஒரு பிள்ளையின் தந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக வவுனியா போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கிழக்கு ஆப்கானிஸ்தானில் ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆறு தசம் பூஜ்ஜியம் ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதில் ஐநூற்றிற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்துள்ளனர். ஆப்கானிஸ்தானில் ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினொன்று நாற்பத்தி ஏழு மணிக்கு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. அந்த நாட்டின் நகங்கர் மாகாணம் ஜலாலாபாத்தை மையமாக கொண்டு எட்டு கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் ஆறு தசம் பூஜ்ஜியமாக பதிவானது. நிலநடுக்கத்தால் வீடுகள், கட்டடங்கள் அதிர்ந்தன. இரவு மக்கள் உறங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் பலரும் பதற்றத்துடன் வீடுகளை விட்டு வெளியேறி சாலைகளில் தஞ்சமடைந்தனர். இந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட இருபது நிமிடம் கழித்து அதே மாகாணத்தில் மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் நான்கு தசம் ஐந்தாக பதிவானது. அடுத்தடுத்து இரண்டு நிலநடுக்கத்தால் நங்ககர் மாகாணத்தில் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். இந்த நிலையில் ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் நோர்குல், ஷோகி, வாட்பூர், மனோகி மற்றும் சபதரை மாவட்டங்களில் குறைந்தது ஐநூறு பேர் பலியானதாகவும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் குனார் பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. ஆழமற்ற நிலநடுக்கங்கள் அதிக சேதத்தை ஏற்படுத்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தால் பல வீடுகள் இடிந்து விழுந்துள்ளது. இடிபாடுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணி நடைபெற்று வருகின்றது.